கோவையில் நாம் தமிழர் கட்சி கூட்டம் நடத்திருக்காங்க. இதற்கு முன்பு இப்போ இளையராஜா அவர்கள் மே பதினேழு அப்போ அவருடைய நிகழ்வு வச்சிருந்தாரு. அதற்கு முன்பு விஷால் அவர்கள் வச்சிருந்தாரு. அதை ரெண்டையும் மாற்றிருக்காங்க. அந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? அந்த தினம் ஏன் மிக முக்கியமான நாளாக தமிழர்கள் பார்க்குறாங்க?
இல்லை, மே பதினெட்டு வந்து தமிழர்களுக்கு வந்து ரத்தத்தில் வந்து அப்படியே ஊறி போன நாள். அதை வந்து வந்து தமிழர்கள் வந்து அந்த மே மாதம் வந்துட்டாலே எங்களுக்கு வந்து ஒரு துக்கம் அனுசரிக்கிற நாள் தான் அது. அதுவும் குறிப்பாக பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்போது இந்த நாலு நாள் கொத்து கொத்தா எங்கள் தொப்புள் கொடி சொந்தத்தை கொன்று குவிச்ச நாள், எங்களால் மறக்க முடியாத நாள். அதுலேருந்து ஆரம்பிக்கப்பட்டது தான் நாம் தமிழன்ற கட்சி. ஏதோ சாதாரணமாக அப்பா வச்சிருந்த கட்சி எடுத்துன்னு வர்றது, தாத்தா வச்சிருந்த கட்சி எடுத்துன்னு வர்றது, அப்படி வழிநடத்துறது, இல்லை கையில் காலில் உழுந்து கட்சியை வந்து தன்வசப்படுத்துறது, அப்படி வந்த கட்சி கிடையாது இது. ரத்தத்திலையும் இந்த இந்த குண்டு வெடிச்சு அந்த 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 ரத்த சகதியில் ஆரம்பித்த கட்சி நாம் தமிழர் கட்சின்றது வந்து சாதாரணமாக ஏதோ ஒரு கட்சி நீங்கள் நினைக்காதீங்க. ரத்த சகதை ஒவ்வொருத்தனும் உள்ளே இருக்கிற நாம் தமிழர் கட்சி உள்ளே இருக்கிற ஒவ்வொருத்தனும் போராளி, ஒவ்வொருத்தனும் தொண்டன் கிடையாது. நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவனுக்கு அத்தனை பேரும் போராளிங்க. சாதாரணமாக எடை போடக்கூடாது நாம் தமிழர் கட்சிக்காரனை. உள்ளுக்குள்ள அவன் எவ்வளோ பிரச்சனையை அவன் சமாளிக்கிறான்றது நாம் தமிழர் கட்சியில் இருக்க அந்த கட்சியை சார்ந்தவனுக்கு மட்டும்தான் தெரியும். இந்த மே பதினெட்டுன்றது எங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய துக்கமான நாள். பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது நாலு நாள் எங்களுக்கு வந்து வாழ்க்கையிலே மிகவும் மோசமான நாள் இந்த நாள். இது அவ்வளோ துக்கம் செய்கிற நாள். கொத்து கொத்தா எங்கள் தொப்புள் கொடி சொந்தத்தை வந்து குண்டு போட்டு கொத்து கொத்தா சிங்கள வெறிய கொன்னு குவிச்ச நாள். இந்த நாளில் வந்து விஷால் வந்து அவர் ஆரம்பித்து ஒரு சந்தோஷமாக வந்து நைட்டில் வந்து ஷோ பண்ணி அவர் சந்தோஷம் பண்ணுறதுக்கு, அதாவது உண்மையான அந்த கட்சி ஒரு தமிழனாக இருக்கிறவன் எவனுமே அதை ஏற்றுக்க மாட்டான், புரியுதுங்களா? இதை கால தாமதமாக தான் அந்த தேதியை மாற்றி வச்சது விஷால். அது முன்னாடியே மாற்றி வச்சிருக்கணும் அவரு. என்ன தெரிஞ்சுதான் அந்த தேதியை முதல்ல அறிவிச்சிருக்கவே கூடாது விஷால். அதை அறிவிச்சார், அதுக்கப்புறமா அது நிறைய வந்து விளைவுகளை அவர் சந்திக்கப்படும் அப்படின்றதுனால அதுக்கப்புறம் மாற்றி அமைச்சிட்டாரு. அதை அது ஒரு வாரம் அதை வந்து தள்ளி போட்டாங்க அந்த நிகழ்ச்சியை. அதுக்கப்புறம் ஐயா இளையராஜா ஐயா இளையராஜா வந்து இதை தெரிஞ்சு பண்ணாங்களா தெரியாமல் பண்ணாங்களான்றது நமக்கு தெரில, புரியுதுங்களா? இதே மே பதினேழு தானே ஐயா இளையராஜாவுடைய கச்சேரி வந்து மே பதினேழு வச்சுருந்தாங்க இல்லையா? ஐயா வந்து இசை கடவுள் இசை கடவுள்னு வந்து நம்ம போட்டுறோம். நாம் தமிழர் கட்சியில அண்ணனே வந்து நம்ம அண்ணனே வந்து அதுதான் சொல்லுவாங்க, ஐயா வந்து இசை கடவுள் அப்படின்னு வந்து அவரை கடவுளுக்கு நிகராக வந்து வச்சு நம்ம வந்து போட்டுருமே தவிர ஐயா வந்து இந்த வேலையை செய்யறது உண்மையிலேயே மனசுக்கு ரொம்ப வந்து ஒரு வருத்தத்தை உண்டாக்குச்சு. இப்போ அவரை வந்து அந்த தேதியை மாற்றி வச்சுதான் நம்ம இது பண்ணோம், கேள்விப்பட்டோம். அது சன் நியூஸ்லேயே இதுலையோ தான் நான் சொன்னதை பார்த்தது. அது அது ஒரு காரணம் ஒன்று சொன்னானுங்க இந்த பரதேசிங்க. அது ஒரு காரணம் ஒன்று சொன்னானுங்க. என்ன காரணம்னா, பாகிஸ்தான் இந்தியா அந்த எல்லையில வந்து போர் நடக்குது பார்த்தீங்களா? அந்த போர் நடக்கிறது காரணமா தேதி வந்து முப்பத்தி ஒன்று ஏதோ தள்ளி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறாங்க. அதனால தள்ளி முப்பத்தி ஒன்றாம் தள்ளி வச்சிருக்காங்களா அந்த நிகழ்வு. ஆடா பரதேசி பண்ணாடைங்களா, ஏண்டா இதெல்லாம் உங்களுக்கே காமெடியா தெரியல, சிரிப்பா தெரியல இதெல்லாம் உங்களுக்கு. அதுதான் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி போறதா நின்றுச்சுல்ல. அதுதான் இப்போ கூட இப்போ கருணாஸ் பேசினார், ஏதோ ஒரு மேடையில் கருணாஸ் பேசினார்ல, நல்லா பேசினார். கருணாநிதி இல்லை அவர் பேர், அவங்க வீட்டில் வச்ச பேர் கருணாநிதி இல்லை, அது நம்மளுக்கு தெரியாது, அவர் தான் சொல்கிறார் கருணாநிதினு. அதான் கருணாஸ் பேசினார் மூணு நாளைக்கு முன்னாடி, ஒப்பற்ற தலைவர், இந்த உலகத்திலேயே இப்போ யாருமே பார்த்துறாத தலைவர், அவர் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் நடந்தவொடனே போரையே நிறுத்திட்டாங்க அப்படின்னு. அப்பேற்பட்ட போரை நிறுத்தக்கூடிய தலைவராச்சு அவர் தான். அப்புறம் எப்படி அப்புறம் தே தேதியை தள்ளி வைக்கிறதுக்கு என்ன இருக்குது? மூணு நாள் முன்னாடி போர் தான் நின்று போச்சுன்னு சொல்லிட்டாரு. அப்புறம் என் தேதி தள்ளி வைக்கணும்னு அவசியம் இருக்குது அதில்?